எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மகா சிவராத்திரி திருநாள். இந்த மகா சிவராத்திரி திருநாளில் ஒரு பத்து நிமிடம் இந்த ஒரு பிரார்த்தனையை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால், இந்த பிரபஞ்சம் நீங்கள் என்ன கேட்டாலும் அதை உங்களிடத்திலே கட்டாயமாக கொடுக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதை ஏன் நாம் மகா சிவராத்திரி அன்னைக்கு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் வாருங்கள். அதாவதுங்க, பிரபஞ்சம் அப்படின்னா என்னன்னா, நாம் வந்து இறை சக்தியை வந்து பிரபஞ்சம் அப்படிங்கிற பெயரால் சொல்கிறோம். இப்போ நம்ம சாமி கும்பிட்றோம், தெய்வத்தினுடைய சக்தி எங்கே இருக்குது, தெய்வம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கும்போது வானத்தை காட்டுறோம். வானத்துக்கு மேலே இருக்குது சாமி அப்படிங்கிறோம் இல்லையா? அது மாதிரி இந்த பிரபஞ்சம் என்பது நம் உலகத்திற்கு அப்பாற்பட்டு இயங்கி கொண்டிருக்குது. அந்த பிரபஞ்ச சக்தி தான் நம்ம எல்லாத்தையுமே இயங் இயக்கிக்கிட்டு இருக்கு. அதனினுடைய கட்டளைக்கு தகுந்தாற்போல்தான் மனிதர்களாகிய நாமும் இயங்கி கொண்டிருக்கிறோம். கிரகங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம், பிரபஞ்சம்னு வச்சுக்கலாம், கிரகங்கள்னு வச்சுக்கலாம், தேவர்கள்னு வச்சுக்கலாம், சிவன்னு வச்சுக்கலாம், அதே மாதிரி விஷ்ணுன்னு வச்சுக்கலாம், பிரம்மான்னு எதனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் தெய்வத்தின் பெயரை சொன்னாலும், இயற்கையின் பெயரை சொன்னாலும், கிரகத்தின் பெயரை சொன்னாலும் இறைவன் ஒருவனே. அந்த இறைவன் தான் பிரபஞ்சம். சரிங்களா? ஸோ அந்த பிரபஞ்சத்திடம் நீங்கள் என்ன கேட்டாலும் அதை கொடுக்கும். அந்த சக்தி அந்த பிரபஞ்சத்திடம் இருக்குது. நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கும். அதுக்குன்ட்டு நாம் வந்து ஆகாத ஒரு விஷயம், முடியாத ஒரு விஷயத்தை கேட்டாலும் கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் கொடுக்கும். நீங்கள் அதற்கான தகுதியுடையவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களை அதற்குடைய தகுதியுடையவர்களாக அது மாற்றவும் செய்யும். இப்போ நீங்கள் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறீங்க, நாங்களாம் கோடீஸ்வரராக முடியுமாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னால், பிரபஞ்சத்திடம் நான் கோடீஸ்வரராகணும் கோடீஸ்வரராகணும் திரும்ப திரும்ப கேட்கும்போது அந்த பிரபஞ்சமே நீங்கள் கோடீஸ்வரர் ஆவதற்குண்டான வழியை காட்டும். அதன் மூலமாக நீங்கள் நிச்சயம் கோடீஸ்வரராக மாறுவீர்கள். அதுதான் பிரபஞ்சத்தினுடைய ரகசியம், பிரபஞ்சத்தின் சூட்சமம். இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ற டெக்னிக்கை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
நம்ம பிரார்த்தனை இறை சக்தியில கலக்கணும். அந்த காலத்து சினிமாவெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அசுரர்கள் முனிவர்கள் தவம் பண்ணுவாங்க. ஒரு சின்ன ஒளி அவங்க உடம்புலேருந்து அப்படியே மேலே போய் சிவன்கிட்டயோ பிரம்மா கிட்டேயோ விஷ்ணு கிட்டேயோ போய் சேரும். அதன் பிறகு அவர்கள் வந்து வரம் தருவாங்க. நீங்கள் வந்து பழைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி நீங்கள் கேட்கிற வேண்டுதல் அதிர்வலைகளாக அதீத சக்தி கொண்ட ஒளியாக மாறி பிரபஞ்சத்திடம் போய் சேர வேண்டும். அதுதான். அதற்காக தான் சில நாட்கள் இருக்கிறது, சில திதிகள் இருக்குது, சில நட்சத்திரங்கள் இருக்குது, சில முகூர்த்த நேரங்கள் இருக்கு. அந்த டைமில் நாம் இறைவனிடத்துல என்ன கேட்டாலும் அதை இறைவன் கொடுப்பார் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. அந்த டைம்ல நீங்க என்ன கேட்டாலும் கொடுப்பாராங்க அப்படின்னா, நீங்க இந்த உலகத்துல விரும்பி ஆசைப்பட்டு கண்டிப்பா நீங்க அதை கேட்குறீங்கன்னா அதற்கான முயற்சியும் அதற்கான விருப்பமும் நீங்கள் இல்லாம கேட்க முடியாது. நீங்க அதில் ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணிட்டு தான் நீங்க கேட்பீங்க. ஸோ அத்தனையும் நீங்கள் செய்து கொண்டு தான் இறைவனிடத்துல கேட்பீங்க. கேளுங்க, பிரபஞ்சம் உங்களிடத்துல கொடுக்கும். பிரபஞ்சம் எப்போ நம்மக்கிட்ட கனெக்ட் ஆகுங்க? பிரபஞ்சம் வானத்துக்கு மேலே இருக்கு, கண்ணுக்கு பார்க்க முடியாத இடத்துல இருக்கு, அதனுடைய சக்தியை நம்மளால உணரத்தான் முடியுது. அந்த பிரபஞ்சத்திடம் நம்மளுடைய ஆசைகள் போய் சேருவது எப்பொழுது, எப்படி போய் சேர்க்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இறைவனை வழிபாடு செய்கிறோம் இல்லையா, கோயிலுக்கு போகிறோம், இறைவனை வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய உடல் பரவச நிலையை அடையும். புல்லரிக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படியே முடியல எந்திரிச்சு நிற்கும். இந்த மாதிரி பரவச நிலையை உங்களுடைய உடல் அடையும் பொழுது உங்களுடைய அந்த சக்தி, அந்த ஆத் அந்த அதிர்வலைன்னு சொல்கிறோம் இல்லையா, நம்ம ஆசைப்பட்டு கேட்குறோம் இல்லையா, அந்த அதிர்வலைகளுக்கு சக்திகள் அதிகமாயிடும். அப்போ அந்த டைமில் பிரபஞ்சத்தோடு அது கனெக்ட் ஆகும். ஒன்று ஆச்சா. அதனால தான் நம்ம கோயிலுக்கு போயிட்டு சுவாமியை பார்க்கும்போது நம்மளுடைய உடல் சிலுக்கும் பொழுது கண்களை மூடி நம்மளுடைய விருப்பமான வேண்டுதல்களை நம்ம கேட்கணும்னு சொல்கிறது. அதனால தான் வந்து ஆலயங்களில் சுவாமிக்கு அவ்வளவு அது அருமையான அலங்காரங்களை செய்கிறாங்க. அந்த அலங்காரங்களை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுடைய உடம்பு சிலுக்கும், அப்படியே அம்மனே நேரில் வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குதுங்க அப்படிங்கிற அந்த காட்சியை ஏங்க செய்கிறாங்க. அதை பார்த்த உடனே சிலுக்கும். நம்மளையே அறியாமல் சில விஷயங்களை, அதாவது ஆச்சரியமூட்டும் சில விஷயங்களை பார்க்கும்போது உடல் சிலுக்கும். அந்த சிலுக்கக்கூடிய சமயத்தில் நீங்கள் வேண்டிக்கும் போது அது பிரபஞ்சத்திடம் போய் சேரும்.
இறை சக்தியிடம் போய் சேரும். உங்களுடைய ஆசை அதை பிரபஞ்சம் காதில் கேட்டு அதை நிறைவேற்றும். இது வந்து ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கோபமாக இருக்கும்போது, அதீத கோப டைம்ல நீங்க என்ன கேட்டாலும் பிரபஞ்சம் கொடுக்கும், என்ன சொன்னாலும் அதை பிரபஞ்சம் நிறைவேற்றி கொடுக்கும் கோபமான சமயத்துல. அதனாலதான் பாருங்க, பெரியவங்க சொல்லுவாங்க, ஆத்திரப்பட்டு கோபப்பட்டு யாரையும் எதையும் சொல்லிடாதே, யாரையும் எதையும் சபிச்சிடாதே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மனிதர்கள் கோபப்படும் போதும் ஆத்திரப்படும் போதும் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வலி வேதனையோட கோபம் ஆத்திரங்களை படுவாங்க. நம்ம நார்மலாக கோபப்படுறது வேதனைப்படுறதுக்கு சக்தி எவ்வளோ இருக்கும், அதே நேரத்தில் உண்மையான ஒரு இழப்பு, உண்மையான ஒரு ஏமாற்றம், அந்த சமயத்தில் ஒருத்தருக்கு வரக்கூடிய கோபம் எவ்வளவு ஒரு அதிர்வலைகளை உண்டாக்கும். இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? நார்மலாக ஒரு ஒரு இட்லிக்கும் தோசைக்கும் கோபப்படுறதை காட்டிலும் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை அடைந்து கோபப்படுபவர்களுடைய அதிர்வலைகள் அதிகமாக இருக்கும் இல்லையா? ஸோ பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, வாழ்க்கையில கஷ்டப்பட்டவன் இடத்துல சாபத்தை வாங்காத, வாழ்க்கையில துன்பப்பட்டவன் இடத்துல சாபத்தை வாங்காத, கணவனை இழந்தவர் இடத்துல சாபத்தை வாங்காத, குழந்தை இல்லாதவர் இடத்துல சாபத்தை வாங்காத, முதியவர்களிடத்துல, உடல் முடியாத முதியவர்களிடத்துல சாபத்தை வாங்காத அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையை அந்த கஷ்டம் அப்படிங்கிற விஷயத்துல உணர்ந்து கொண்டு இருக்கிறதுனால அவங்க கோபப்படும் போது அதிர்வலைகள் அதிகமாகும். ஸோ அவங்க கிட்ட நாம என்ன பண்ணணும்னா சாபத்தை வாங்கக்கூடாது. கண்டிப்பா கோபமான சமயத்துல வாழ்த்துக்கள் வராது. ஸோ நான் ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். அதீத ஆனந்தமான சமயத்துல அதீத ஆனந்தமான சமயத்துல நம்மளுடைய அதிர்வலைகள் அதிகமாகும். அந்த பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் ஆகிறதுக்கு அது வழிவகை செய்யும். அது என்னங்க அதீத ஆனந்தமான சமயம், நாம் எப்பங்க அதீத ஆனந்தமா இருப்போம் அப்படின்னு கேட்டா, இந்த இடத்துலதான் வேலை செய்யறது ஒரு விஷயம். நம்மளை சந்தோஷப்படுத்தவே முடியாது. அப்படியே நம்ம சந்தோஷப்படுத்தாலும் அந்த சமயத்துல எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்க முடியாது. ஸோ என்ன பண்ணணும்னா மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி அவங்க ஆனந்தமாகிற சமயத்துல நாம அவங்க கிட்ட இருந்து வாழ்த்துக்களை பெற வேண்டும். உதாரணத்துக்கு இப்போ ரோட்ல இருக்கிறாங்க பாவம், ரொம்ப சாப்பாட்டுக்கே இல்லாமல் ரொம்ப கஷ்டத்துல பசியோடு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அப்போ அவங்க கிட்ட வாழ்த்துக்களை நீங்க பெறும் பொழுது அந்த வாழ்த்து அவங்களுடைய அதிர்வலை பிரபஞ்சத்திடம் போய் சேர்ந்து உங்களை அது வாழ்த்தும். அது இந்த பிரபஞ்சம்ங்கிறது தனிப்பட்ட ஒருவருக்கு மட்டும் செயல்படாது. இப்போ நீங்க பத்து பேரை பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி வாழவும் வைக்கலாம், பத்து பேரை பிரபஞ்ச சக்தியை வைத்து அழிக்கவும் வைக்கலாம். சரிங்களா? அதனால மற்றவர்களை திருப்திப்படுத்தி சந்தோஷப்படுத்தி, இப்போ இப்போ ஒரு வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்ககிட்ட காலில் விழுந்து பாட்டி தாத்தா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி நீங்கள் காலில் விழுந்து கும்பிடும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே. அப்போ அவங்களுடைய வாழ்த்து எப்பயுமே நல்ல வாழ்த்தா தான் இருக்கும். அதை பிரபஞ்சம் கேட்கும், உங்களுக்கு நிறைவேற்றிக்கோ.
நிச்சயம் கொடுக்கும். அதாவது நம்மளோட அதிர்வலையோட பவர் தான் பிரபஞ்சம் ஏற்றுக்கும். சும்மா நம்ம போகிற போக்கில் ஒன்று சொல்கிறோம்னா அதை பிரபஞ்சம் ஏற்றுக்காது. அதை வந்து பிரபஞ்சம் உள்வாங்கி நிறைவேற்றி கொடுப்பதற்கு லேட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில், அந்த மாதிரி வாழ்த்துக்கள் பெறக்கூடிய சமயத்தில், சந்தோஷமாக இருக்கிற சமயத்தில் நாம் ஆசீர்வாதங்கள் பெறுவதின் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கை மாறும். சரிங்க, அதெல்லாம் ரைட்டு. எனக்கு நானே இந்த பிரபஞ்ச சக்தியை வந்து நேரடியாக கனெக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னா, இரவு தூங்குவதற்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய அதிர்வலைகள் அதிகமாகும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த துயில் நிலைன்னு சொல்லுவோம். தூக்கத்துக்கும் தூங்குறதுக்கும் முன்னாடியும் இருக்கிற அந்த ஒரு மயக்க நிலையில நீங்க என்ன இந்த பிரபஞ்சத்திடம் கேட்டாலும் அந்த பிரபஞ்சம் அதை உள்வாங்கும். இப்போ நீங்க படுக்கையில படுத்துட்டு தூங்க போறீங்கன்னா ஃபோன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடணும். உங்களோட கண்களை மூடிடணும். என்ன நினைக்கிறீங்களோ, என்ன உங்களுக்கு கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது வந்து நிறைவேறணும்னு பிரபஞ்சத்தில் வேண்டிட்டே அப்படியே தூங்கிடுங்க. உங்களுக்கே தெரியக்கூடாது, நீங்கள் தூங்குறதே தெரியக்கூடாது, அப்படியே தூங்கிடணும். அடுத்த நாள் காலையில் எழுந்திருக்கும் போதும் அந்த முழு தூக்கம் விழித்த நிலைக்கும் தூங்கிய நிலைக்கும் இந்த இடைப்பட்ட ஒரு மயக்க நிலைன்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது இரவு நீங்கள் தூங்குறீங்க, காலையில் விழிக்கும் போது எல்லாருமே டக்குன்னு எந்திரிச்சு உக்காந்துட மாட்டாங்க. ஒரு மாதிரி மத மத மதம் தான் எந்திரிச்சு உட்காருவாங்க. அது பார்த்தீங்கன்னா துயில் நிலைக்கு துயில் நிலையிலிருந்து வெளிவதற்கு வெளிவருவதற்கு முன்னாடி இருக்கிற ஒரு விதமான மயக்க நிலை. அந்த டைம்லையும் விரும்பியதை கேளுங்க. அதனால தான் தூங்குறதுக்கு முன்னாடி நல்ல சிந்தனைகளை மனதில் விதைத்து தூங்குங்க. தூங்கி எழுந்த உடனே நல்ல சிந்தனைகளை பிரபஞ்சத்திடம் கேளுங்கன்னு சொல்றது. ஸோ நீங்கள் ஆசைப்பட்டதை இந்த ரெண்டு வேலைகள்லையும் தொடர்ச்சியாக கேட்கும்போது கண்டிப்பாக அதை பிரபஞ்சம் நிறைவேற்றி கொடுக்கும். இது இல்லாம சில நாட்கள் சில நாட்கள்ல பிரபஞ்சம் அப்படியே தன்னுடைய சக்தியை அப்படியே அபரிவிதமா இருக்கும். உனக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்கும். அப்போ நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு திருநாள் தான் மகா சிவராத்திரி திருநாள். அது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வருது. இந்த மகா சிவராத்திரி நாள் இரவு, இரவுனா சூரியன் மறைந்ததில் இருந்து, அன்னைக்கு மாலை சூரியன் மறைந்ததிலிருந்து அடுத்த நாள் சூரியன் உதிக்கும் வரை, சரிங்களா? இந்த இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் இந்த பிரபஞ்சத்திடம் என்ன கேட்டாலும், நீங்க பிரபஞ்சம்னு எடுத்துக்கலாம், சிவன் கிட்டன்னு எடுத்துக்கலாம், இயற்கை கிட்டன்னு எடுத்துக்கலாம், கிரகங்கள் கிட்ட எதுனாலும் எடுத்துக்கோங்க. நான் அதை நான் உங்களுக்கு எளிமைக்காக பிரபஞ்சம்னு சொல்றோம். நான் ஒரு இன்னும் கொஞ்சம் எளிமையாக சொன்னா சிவன் கிட்ட நீங்க என்ன கேட்டாலும் அதை இந்த பிரபஞ்சமும் சிவனும் உங்களுக்கு கொடுப்பார் என்பதில் ஐயம் எதுவுமே இல்லை. அப்படி என்னங்க விசேஷம் இந்த மகா சிவராத்திரி இரவன்றுனா, நம்ம எல்லாருக்கும் முழு முதற் கடவுள் யாரு? நம்ம எல்லாருக்குமே ஆதி அந்தம் இல்லாத தெய்வம் யாரு அப்படின்னா சிவன். அவர் தான் சுப்ரீம் காட் அப்படின்னு சொல்லுவோம். சூப்பர் பவர் அப்படின்னு நாம சிவனை தான் சொல்லுவோம். சிவபெருமானினுடைய சக்தியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அளவிட முடியாதது. புராணங்களிலும் சரி, அந்த சிவபெருமானினுடைய கதைகள் நிறைய விஷயங்கள் இருக்கு. புராணங்கள்ல நாம் வந்து பார்த்தோம்னு சொன்னா சிவனுடைய பவரை வந்து அளவிட முடியாதுன்னு சொல்றாங்க. ருத்ர அம்சம்னு சொல்றாங்க. பஞ்சபூதங்கள்ல நெருப்பு என்று சொல்லக்கூடிய பூதத்தின் ஆதியானவர் இந்த கடவுள் சிவன். சிவன்கிட்ட யாருமே நெருங்க முடியாது. ஏன் அவர் வந்து தீப்பிழம்ப தன்னுள் கொண்டிருக்கிறார்னா, பஞ்சபூதங்களை நாம் அசுத்தப்படுத்த முடியும். நீரை அசுத்தப்படுத்தலாம், நிலத்தை அசுத்தப்படுத்தலாம், காற்றை அசுத்தப்படுத்தலாம், ஆகாயத்தை அசுத்தப்படுத்தலாம். ஆனா நெருப்பை மட்டும் அசுத்தப்படுத்த முடியாது. அப்படி அதை அசுத்தப்படுத்த ஏதாவது போச்சுன்னா அது சுத்தமாயிடும். சரிங்களா? அந்த சக்தி நெருப்புக்கு இருக்கு. அதனாலதான் நெருப்பை தன்னுள் கொண்டவர் சிவபெருமான். அதாவது நெருப்பு ஜோதியே சிவபெருமான் தான். பேர்பட்ட ருத்ர அம்சமான சிவபெருமான் லிங்க ரூபமாக அவதாரம் கொண்ட நாள் தான் இந்த மகா சிவராத்திரி இரவு. அன்று இரவு சிவனின் ஆனந்தமான இரவு என்று சொல்லுகிறோம். இந்த மகா சிவராத்திரியை பற்றி அக்னி புராணம், கந்த புராணம் ஆகியவைகள்லாம் நிறைய விஷயம் சொல்லுது. கருட புராணம், இதெல்லாம் நிறைய விஷயங்களை சொல்றாங்க. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு சிவநாமத்தை சொல்லி, நான் சொன்னேன் இல்லையா, அந்த பரவச நிலையை அடைய சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கு சிவநாமத்தை சொல்லி சிவனை பார்த்தீங்கன்னாவே உங்களுடைய உடல் வந்து பரவச நிலை அடையும். அந்த சமயத்துல நீங்க என்ன கேட்டாலும் அதை இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றி கொடுத்தே ஆக வேண்டும். கொடுக்குமா கொடுக்கலையா அப்படிங்கிறது ரெண்டாவது. கொடுத்தே ஆக வேண்டும் என்பது சிவனின் கட்டளை. அதனால நீங்க அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவுல போயிட்டு அந்த நான்கு கால பூஜைன்னு சொல்லிட்டு சிவாலயங்கள்ல செய்வாங்க. அப்ப என்னங்க, நான்கு கால பூஜை அப்படின்ட்டு அது பேர். அதில் நாம கலந்துட்டு நாம வேண்டிக்கும் போது சிவன்கிட்ட நமக்கு அற்புதமான பலன்களை சிவன் ஏற்படுத்தி கொடுப்பார். இது வந்து மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். அதே நேரத்துல இந்த வழிபாட்டு செய்யறதுக்கு முன்னாடி நாம வீட்டில் ஒரு சின்ன வழிபாடு செய்ய போறோம். உப்பு தாந்திரீகம் அப்படின்னுட்டு இதனுடைய பெயர். இதை இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு செய்யணும். ஆறு மணிக்கு மேலே நீங்கள் கோயில் போயிடுங்க. சாயங்காலம் சூரியன் மறைந்ததுக்கு பிறகு நீங்கள் கோயில் போயிடுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இதை செய்யணும். பிரதோஷ நேரத்தில் அதை செய்யுங்க. அது என்னங்க பிரதோஷ நேரம் அப்படின்னா, சூரியன் மறைவதற்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி இருக்கிற நேரம் தான் பிரதோஷ நேரம். அதை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு கால அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் மூன்றரை டு அஞ்சு, இந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள இதை ஒரு பத்து நிமிஷம் மட்டும் செஞ்சிடுங்க போதும். வெறும் பத்து நிமிஷம் கொஞ்சம் சிரமம் பார்க்காம கொஞ்சம் சிரமம் பார்க்காம செய்யுங்க. நிச்சயமாலும் உங்களுக்கு அந்த இறைவன் அருளினை கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்களா? என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உப்பு. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியா மங்களம் நிறைந்த பொருளாகவும் மகாலட்சுமி கடாட்சம் கொண்ட பொருளாகவும் சொல்லப்படுகிறது. இந்த உப்பை பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறக்க வச்சுக்கணும்னு நாம சொல்றோம். உப்பு எப்பயுமே குறையக்கூடாது. சரிங்களா? உப்பு குறையாமல் இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய வீட்டில் செல்வம் இருந்துகிட்டே இருக்கும். இது பல பேருக்கு தெரியாது. சில பேர் வந்து கேட்பாங்க, எங்கள் வீட்டில் பணம் வரலிங்க, எங்கள் வீட்டில் கடன் இருக்குங்க அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கிற வஸ்துக்கள் எல்லாம் கரெக்டாக இருக்கா, பொருட்கள் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது அந்த உப்புங்கிற விஷயத்துல கோட்டை விட்டுருவாங்க. உப்புங்கிற விஷயத்துல கோட்டை விட்டுருவாங்க. அந்த உப்பு வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. உப்பு தீர்ந்ததுக்கு அப்புறம் தாங்க நாங்கள் வாங்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில எப்படிங்க வீட்டில் செல்வ வளம் வரும்? வீட்டில் கண்டிப்பாலும் செல்வ வளம் வரவே வராது. ஸோ அப்பேற்பட்ட அந்த செல்வ வளத்தை மேலோங்க வைப்பதற்காக இந்த உப்பு தாந்திரீகத்தை நீங்கள் பயன்படுத்தணும். அது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் கொஞ்சம் உப்பு எடுத்துக்கோங்க. இதை நான் சொன்ன மாதிரி மகா சிவராத்திரி அன்னைக்கு காலை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறது சிறப்பு, அல்லது பிரதோஷ டைமில் செய்கிறது சிறப்பு. கையில் அந்த உப்பை எடுத்துக்கிட்டு ரெண்டு கையிலையும் கல்லுப்பு எடுத்துகிட்டு நீங்கள் சேரில், வயசானவங்க சேரில் உக்காந்திக்கலாம். கொஞ்சம் இளைஞர்கள் தரையில் உட்கார முடியுதுன்ட்டா கீழே பார்த்தீங்கன்னா ஒரு துணி போட்டுட்டு அது மேலே அமர்ந்துட்டு சமணங்கால் போட்டு கையில் அந்த கல்லுப்பை வச்சுக்கிட்டு ஒரு பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள், எப்படிங்க, பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் ஸ்ரத்தையோடு நீங்கள் உங்களுக்கு என்ன வேண்டுமென நினைக்கிறீர்களோ அதை இந்த பிரபஞ்சத்திடம் கேட்க வேண்டும். இதுதான் மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். ஏன் நம்ம கையில் உப்பை வச்சுக்கிட்டு கேட்குறோம்? அடுத்த கேள்வி வரும் இல்லையா? நம்ம நார்மலாக நீங்கள் கேட்கறது ரைட்டுங்க, உப்பை வச்சுக்கிட்டு எதுக்குங்க கேட்கணும் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி உப்பு என்பது பிரபஞ்ச சக்தியோடு நம்மளுடைய அதிர்வலைகள் போய் சேரணும் இல்லையா? ஸோ நம்மளோட அதிர்வலைகளுடைய சக்தியை அதிகப்படுத்த, சீக்கிரம் சர்ருன்னு போகிறதுக்காக இந்த உப்பு பயன்படுது. நம்மளோட அதிர்வலைகளை அதிகப்படுத்த, நம்மளோட எண்ணங்களை அதிகப்படுத்தணும். நீங்கள் அந்த ஆசையை விரும்பி கேட்குறீங்க இல்லையா, அந்த ஆசையோட அந்த ஒரு அதிர்வுகள், அந்த ஒரு சக்தியை அதிகப்படுத்தணும். நாம் வந்து ஒரு அரசு வேலை வேணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கும், நாங்கள் கஷ்டப்படுறோங்க, எங்கள் ஃபேமிலியே கஷ்டப்படுறோம், நான் தான் ஃபஸ்ட்டு அரசு அதிகாரியாக போகிறேன், ஸோ எனக்கு அரசு வேலை கட்டாயம் கிடைச்சே ஆகணும் எங்களோட குடும்பத்தில், அப்போ தான் எங்களுடைய குடும்பம் மேலோங்கும்னு வெறியோட கேட்கறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. இப்போ எனக்கு வேணுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, வீட்டில் பிஸ்னஸ் இருக்குது, சொத்து பத்து இருக்குது, நாம் வந்து செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறவருடைய அந்த அதிர்வலை எந்த அளவுக்கு இருக்கும், வெறியாக கேட்குறவரோட அதிர்வலை எப்படி இருக்கும், இதுதான் இந்த டிஃப்ரெண்ட் தான். ஸோ நாம் வந்து ஒரு ஆசையை வந்து கொஞ்சம் நிதானமாகவும் மிதமாகவும் கேட்கக்கூடிய சமயத்தில் கூட இந்த கல்லுப்பை கையில் வைத்து கொண்டு கேட்டீர்கள் என்று சொன்னால் அந்த அதிர்வலை ஆட்டோமேட்டிக்காக அதிகமாகும், வெரி பவர்ஃபுல்லாக மாறும். அதனால தான் நம்ம உப்பு வச்சுக்கிறது. உப்புக்கு அந்த சக்தி இருக்குது. உப்பை கையில் வச்சுட்டு என்ன கேட்டாலும் அது நம்ம நம்மளோட அதிர்வலை அதிகமாயிரும், பிரபஞ்சத்தோட அது கனெக்ட் ஆகிறதுக்கு வழிவகை செய்யும். ஸோ இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு கையில் உப்பை வச்சுட்டு சொன்ன மாதிரி ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் பிரார்த்தனையில் ஈடுபட்டு பிறகு ஒரு பக்கெட்டில் தண்ணீரை எடுத்துட்டு அந்த தண்ணியில் கைவிட்டு அந்த உப்பை கரைச்சிடுங்க. அந்த உப்பை கரைச்சிட்டு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு போயிட்டு பூச்செடிக்கு அடியில் அல்லது கால் மிதிப்படாத இடத்துல ஊற்றி விடுங்கள். அவ்வளவுதாங்க. ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரமாக, ஒரு தாந்திரீகமாக இது இருக்கும். உப்பு தாந்திரீகம் ரொம்ப எளிமையாக இருக்கும். இதை நீங்கள் செய்யறதின் மூலமாக யாராயிருந்தாலும் எவராயிருந்தாலும் எப்பேற்பட்டவராக இருந்தாலும் அவர்களுடைய ஆசை நிறைவேறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இது ஒன்று. ரெண்டாவது, வரமிளகாய். ஒரு நாலே நாலு வரமிளகாயை கையில் எடுத்துட்டு உங்களுடைய தலையை வலது பக்கமாக மூணு முறை, இடது பக்கமாக மூணு முறை சுற்றி அன்னைக்கு எரியக்கூடிய அடுப்பிலே போட்டு விடுங்கள். அல்லதா அல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த கொட்டாங்குச்சின்னு சொல்லுவோம்ல, அந்த தேங்காய் ஓடு, அதை வந்து சூடாக்கி அந்த ஒரு ஓட்டில் இதை நீங்கள் போட்டுருங்க. எதுங்க, வரமிளகாயை தலையை சுற்றி போட்டுருங்க. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கிற நெகட்டிவ்ஸை எடுக்கிறதுக்கு இது வழிவகை செய்யும். ஸோ அன்னைக்கு கல்லுப்பு தாந்திரீகமும் இந்த வரமிளகாயை சுற்றி போடக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை மிரண்டையும் செய்யும் பொழுது நிச்சயமா சொல்றேங்க, உங்களுக்கு எவ்வளவு பெரிய எவ்வளவு கஷ்டமான அளவுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை இந்த பிரபஞ்சம் தீர்த்து வைக்கும். ஆதிசிவனின் அருளால் அது உங்களுக்கு நிறைவேறும் அப்படிங்கிறதுல ஐயம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி திருநாள் அன்னைக்கு நான்கு ஜாமங்களிலும் பூஜைகள் நடைபெறும். பார்த்தீங்கன்னா நான்கு ஜாம பூஜை அப்படின்னு சொல்லுவோம். ரிக், யஜூர், சாம, அதர்வன என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களையும் ஓதி சிவபெருமானை நமச்சிவாய மந்திரம் சொல்லி ஆராதிப்பாங்க. இந்த பூஜைகள்ல ஒருவர் கலந்துகிட்டார் அப்படின்னு சொன்னாலே அவருக்கு முக்தி உறுதி.
மகா சிவராத்திரி அன்னைக்கு நான்கு ஜாம பூஜையில ஒருத்தர் கலந்துகிட்டார் அப்படின்னு சொன்னாலே அவர்களுக்கு முக்தி உறுதி, நிச்சயமா அவர்கள் முக்தி அடைவார்கள் அப்படிங்கிறது சத்தியம். அதே மாதிரி இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு மனிதர்களாகிய நாம் மட்டும் இல்லைங்க, தேவர்கள், கடவுள்கள், உதாரணத்துக்கு சூரியன், முருகன், மன்மதன், இந்திரன், யமன், சந்திரன், குபேரன், அக்னி பகவான் ஆகியோர்களும் இந்த மகா சிவராத்திரி விரதம் இருந்துதான் பல்வேறு விதமான பலன்களை பெற்றதாக சாஸ்திரம் சொல்லுகிறது. மகா சிவராத்திரி விரதத்தை அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, எறும்பு, நாரை, புலி, சிலந்தி, யானை, எலி போன்ற சிறு சிறு உயிரினங்கள் கூட சிவபூஜை செய்து, குறிப்பாக அந்த மகா சிவராத்திரி பூஜை செய்து முக்தி பெற்றதாக நிறைய தரவுகள் இருக்கு. அந்த அளவுக்கு இந்த சிவபூஜைங்கிறது விசேஷகரமானது. மகா சிவராத்திரி அன்னைக்கு கொஞ்சோண்டு திருநீர் எடுத்து நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி நெற்றியில பூசிக்கிட்டாலே அந்த ஆதிசிவனின் அருள் நிச்சயமாலும் கிடைக்குங்கிறதுல ஐயமில்லை. அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நமச்சிவாய மந்திரத்தை நீங்க சொன்னீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாவே அந்த ஒரு அந்த ஒரு பிரபஞ்ச சக்தியை உங்க அந்த பிரபஞ்ச சக்தி கிட்ட உங்களோட அதிர்வுகள் போறதுக்கு நல்ல ஒரு பவரா இருக்கும். ஸோ நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க, இறைவனிடத்துல வேண்டியதை கேட்டுக்கிட்டே இருங்க. நமச்சிவயம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்ல முடியலன்னா ஓம் ஓம் நமச்சிவாயம் அப்படிங்கிறது கொஞ்சம் லென்த்தாக இருக்குங்க எப்படிங்க சொல்றதுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா, அதுவே அஞ்செழுத்து மந்திரம் தான், சிம்பிளாக சொல்லக்கூடியது தான். உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆச்சுன்னா சிவா சிவ சிவ அப்படிங்கிற மந்திரத்தையாவது சொல்லுங்க. ஏன்னா ஐந்தெழுத்துக்கு ரெண்டு எழுத்து குறைவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நமச்சிவாய மந்திரத்தை சொல்ல முடியாதவர்கள் கூட, அல்லது சொல்வதற்கு ஒரு மாதிரி சிரமமா இருக்குன்னு சொல்றவங்க கூட ரெண்டெழுத்து மந்திரமான சிவ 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 அப்படிங்கிற மந்திரத்தை சொன்னாங்கன்னா நிச்சயமாலும் அவர்களுக்கு அந்த நமச்சிவாய மந்திரம் சொன்னதன் பலன் நிச்சயமாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி மகா சிவராத்திரி அன்னைக்கு அந்த லிங்க தரிசனத்தை தயவு செஞ்சு செஞ்சிருங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து மகாசிவன் லிங்கமாக தோன்றிய தினம். ஸோ அன்னைக்கு லிங்க லிங்கத்தை தரிசனம் செய்யறது அவ்வளவு சிறப்பு. முழுவதுமாக என்னால் பூஜையில் கலந்துக்க முடியல அப்படிங்கிறவங்க கூட ஈவினிங் டைம் அட்லீஸ்ட் கொஞ்ச நேரமாவது நேரம் ஒதுக்கி லிங்க தரிசனத்தை செய்து விடுங்கள். அதே மாதிரி சிவராத்திரி தினம் அன்று இரவு தூங்காமல் இருப்பது உத்தமம். தூங்காமல் இருக்கணுங்க அப்படிங்கிறதுக்காக நாம் வந்து கேளிக்கை சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் நாம் செய்யக்கூடாது. சிவபுராணம், தேவாரம், திருமுறைகள் ஆகியவற்றை நாம் படித்து இந்த சிவராத்திரி விரதத்தை மேற்கொண்டீங்கன்னா ரொம்ப விசேஷம். இந்த சிவராத்திரி விரதத்தை இருக்கிறவங்க எல்லாருக்குமே நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலனும் கோடி முறை கங்கா ஸ்நானம் செய்த பலனும் நிச்சயமாலும் கிடைக்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது.
அந்த அளவுக்கு உங்களுடைய பாவங்களை விரட்டியடித்து முக்திக்கு உங்களை அழைத்து செல்லும் ஒரு அற்புதமான வழிபாட்டு முறையாக இந்த மகா சிவராத்திரி வழிபாடு இருக்கிறது. பிரபஞ்ச சக்தியோடு உங்களுடைய வேண்டுதல் கனெக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு திருநாளாகவும் இந்த மகா சிவராத்திரி இருக்கு. ஸோ யாரும் தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.